இப்போது அவரவர் எழுதிய கவிதையை அவரவர் வந்து மேடையில் வாசிக்க வருகின்றனர். முதலாவதாக கவிஞர் சவிதா.
சேர்த்தவைகளும் சேர்த்தவைகளும் அல்ல, நான் கால நதியின் வெறும் ஒற்றை நீர்த்துளி. தற்சயங்களுள் அதிசயங்களும் அதிசயங்களுள் தற்சயங்களுமாய். அதே நான் கடமை பொருந்திய பெருங்கடல், அமர்ந்து பேணுவதும் பொங்கி அமர்வதுமாய்.
நன்றி. இரண்டாவது அடிவாரத்தில் மோதி திரும்பிய தரித்த கடலலை அடிவாரின் வீங்கிய பகுதியை கொண்டு வந்து காலில் சொருகிறது. பாதத்தின் அடியில் வேரறுக்கப்படுகிறது. நேசித்த முகத்தை வடிவமைத்து நகர்கிறது மேகம் கண்களில் மழை. ஒரே இடத்தில் வெவ்வேறு படகு பகுத்த என் பரிமாண அட்டை, அதற்கு இடமும் வலமும் இல்லை, இரவும் பகல்தான் என சொல்லும் வெளி. இருள் பூசிய பெருந்திரையில் ஊசி துளைகள் விட்டு கசிகிறது ஞானப்பேரொளி. அதை அடைய தேவை இன்னும் தூய்மையான நிலை. இயங்கு நிலைகளுக்கெல்லாம் ஒரு உயர்ந்த ஆதாரமாய் ஆளுக்கு ஒரு கவிதை வானும் நானும். எங்களுக்கு மத்தியில் இவ்வளவு இருக்கிறது, உண்மையில் நாங்கள் இருக்கிறோமா? அடுத்து மூன்றாவது பர்வதவர்த்தினி, கவிஞர் பர்வதவர்த்தினி. நான்காவது கவிஞர் தேன்மொழி அசோக்.
கவிதையின் தலைப்பு நானாக நானே. சரக்குகளையும் காகிதங்களையும் அடித்துச் செல்லும் மகா சூறாவளி ராஜா வேடம் அணிந்த என் உருவ பொம்மையையும் அடித்துச் சென்றது. ஆடை ஆபரணம் அனைத்தும் பறிபோன மாயம் அறியவில்லை. முகச்சாயமும் வெளுத்தது. இறுதியாய் கருவேல முள்ளில் சிக்கி நான் மட்டுமே எஞ்சி நின்றேன். சேவகர்களும் மக்களும் அடையாளம் தெரியாத பாணியில் அவரவர் இன்புற்றிருந்தனர். ஆழ்துயிலில் விடி விடிந்த கனவு கனப்பொழுதில் விளக்கிற்று வாழ்வின் அர்த்தத்தை.
நன்றி. அடுத்து ஐந்தாவதாக கவிஞர் சமுரா. கவிதை எழுதினாலே கவிஞர்.
எதை தேடுவதென்று தெளிவு இல்லாதவருக்கு எதை அளந்தால் என்ன? குருடன் முன் சிறு விளக்கும் பகல் வெளிச்சமும் ஒன்றுதானே. இன்பம், துன்பம், காமம், அவமானம், இன்னும் எத்தனை எத்தனை உணர்வுகள் தான் என்னை விரும்பினாலும் விருப்பமே இல்லை என்றால் எல்லாமே என்னை கடந்துதான் போகிறது. அது அனைத்தையும் கடந்து செல்ல ஒரு நாள் வேண்டுமே. கடந்து செல்லும் அத்தனையும் தொலைந்த தொலைத்த என்னிடமே நான் கேட்டுக்கொள்ளும் கேள்வி, நான் யார்?
ஆமா, வாங்க வாங்க. யார் யார் சாமி? ஆ, அடுத்தது கவிஞர் பொன்னம்பலம் கருணாநிதி.
எனக்கு உண்மையாய் வாழ ஆசைப்பட்டு யார் யாரோ ஆட்டி வைக்க தோல் பாவை போல தினமும் ஆட மனமில்லாமலேயே ஆடி தொலைத்தேன். தேடி திரிந்து தினம் என்னை இழந்தாலும் நான் இங்கு கிடக்கிறேன் தாய் தமிழ் மொழியிலே. முகம் புதைத்து அழவும் முறுவலாய் சிரிக்கவும்.
நன்றி. அடுத்து முனைவர் விஸ்வலிங்கம் தேன்மொழி.
என்னை தொலைத்த நான் கார்மேக சல்லடைக்குள்ளிருந்து பூமிக்கு இறங்கிய அந்த ஒற்றை துளியில் நனைந்த கணத்தில் நானும் அதுவானேன். இலையுதிர் காலத்தின் மரத்தில் காற்றுக்காக காத்திருந்த அந்த கடைசி இலையின் காலம் நான் என்பதறிந்தேன். ஆழ்ந்து உள்ளிழுத்து நுரையீரல் நிரம்பி மெல்ல இப்பிரபஞ்ச பரப்பில் கலந்துவிடும் காற்றிடை வெளியில் அந்த காற்றாகவே மிதந்து பயணிக்கிறேன் நான். இருத்தலியல் பேசும் இந்த நொடியிலும் இக்கணத்தை மட்டும் அனுபவிக்கும் ஆனந்த லயத்தில் தாழ விடுகிறது எதிர்காலத்தை மறந்து என்னை தொலைத்த நான். நன்றி.
அடுத்து முத்து கவிஞர் தீபா.
வணக்கம். நான் யார்? என் பெயர் கொண்ட ஒருவனை மட்டுமே உங்களுக்கு தெரியும். உண்மையில் நான் தேவைகளுக்கு பொய்யுரைப்பவன். யாருமற்ற சாலைகளிலும் சமிகைகளுக்கு காத்திருப்பவன். பெயர் தெரியாத குழந்தைகளுக்கு பலூன் வாங்கி கொடுப்பவன். டாஸ்மாக் வாசல்களில் அடிக்கடி கடலோடு பேசுபவன். ரத்தம் உறிஞ்சும் மூட்டை பூச்சிகளை வேடிக்கை பார்ப்பவன். பிள்ளைகளின் மாதாந்திர கருணையில் பசியாறுகிறவன். விசேஷ வீடுகளில் கிழவிகளோடு மட்டும் அதிகம் கதைப்பவன். ஆரவாரமற்ற பூங்கா மேசையில் மதியம் கண்ணை கண்ணையர்பவன். கோவிலில் யாசகம் கேட்பவனை மட்டும் வணங்குபவன். ஞாயிற்றுக்கிழமை பாவ மன்னிப்புகளில் உயிர் நீட்டுபவன். பெயர் சொல்லி நீங்கள் அழைக்கும் நான் நான் அல்ல. நான் என்பது எனக்கும் எனக்கும் மட்டுமே தெரிந்த ஒரு நபர்.
அடுத்து கவிஞர் ரதிதேவி.
பட்டம் பெற்றேன் பெற்றோருக்காக, கவனச்சிதறல் பழகியுள்ளேன். கதைகள் வாசிக்காததால் கற்பனை செய்ய முடிவதில்லை. பயம், பதட்டம், தாழ்வு மனம் கொண்டதால் தெளிவில்லை. மகள்கள் புகழ்ச்சியால் நெகிழ்கிறேன். அகவை நாற்பதில் கவனிக்கிறேன், வாசித்து தெளிவுகிறேன். நான் என்றால் ஜனனி நிமிஷா. இருப்பினும் என்னுள் என்னை தேடும் முயற்சியில் நான்.
நன்றி. ஆஹ் இம்மாத போட்டி கவிதை நடுவர் பத்மஜா நாராயணன் அவர்கள், அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி. ஆஹ் அடுத்ததாக பரிசளிப்பு அங்கம். ஆஹ் முதலில் சிறுவர்களுக்கான பரிசளிப்பு அங்கம்.